ஃபர்ஸ்ட் பாசிப்பருப்பு உருண்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குலாப் ஜாமுனும் கண்டிப்பா உங்க காஸ்ட்கோல கிடைக்குதுன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் சுகரை நல்லா பவுடர் பண்ணிக்க. ஜென்ரலாவே இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல நமக்கு வந்து நம்மலாம் வந்து ஈரோடு, சேலம் சைடு, சங்ககிரி மைசூர் பாக்கு சூப்பரா செட் ஆயிட்டு இருக்கு. இன்னும் கட் பண்ணல. Hi all, welcome to Namma Tamil Vibes. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் Diwali விஷஸ். Diwali சீரியஸ்ல நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஸ்வீட் ப்ரிப்பரேஷன். எங்க வீட்ல நாங்க எப்படி பண்ணோங்கிறது தான். நான் முன்னாடி வீடியோலயே சொல்லியிருந்தேன், கிராசரி ஷாப்பிங்ல வீட்டுக்கு ஸ்வீட் பண்றதுக்கான எல்லா ஐட்டம்ஸும் நான் ஷாப்பிங் பண்ண போறேன் அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இதுல என்னென்ன பிளான்னா, மைசூர்பா, இந்த மா லட்டு இதெல்லாம் பண்ணணும்னு நான் பாக்குறேன். பட் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பாசிப்பருப்பு உருண்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குலாப் ஜாமுனும் கண்டிப்பா பண்ணுவேன். இன்னைக்கு பாசிப்பருப்பு உருண்டையோட ஸ்டார்ட் பண்றேன். மேபி இது ஒரு ஹெல்தி வெர்ஷனா இருக்கும் கிட்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு. செமி ஹெல்தின்னு சொல்லலாம். ஏன்னா நான் இதுல யூஸ் பண்றது ஒயிட் சுகர் தான், நான் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணல. பட் இதுக்கு தேவையானது என்னென்னு பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் 1.5 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 1.5 கப் பாசிப்பருப்புக்கு 1.5 கப் சுகரு, கொஞ்சம் கேஷ்யூஸ். இது வந்து ரோஸ்டட் கேஷ்யூஸ். இது வேணும்னா மறுபடியும் நம்ம நெய்ல வறுத்துக்கலாம் ஒரு ஃபிளேவருக்காக. ஒரு 2-3 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதையும் நான் இப்ப பொடி பண்ணிப்பேன். இந்த அளவுக்கு 3/4 கப் நெய் வச்சிருக்கேன். ஸோ இந்த நெய்யை வந்து நம்ம ஹீட் பண்ணிப்போம் இல்லையா, ஹீட் பண்ணி தான் அதை ஊத்தி உருண்டை பிடிப்போம். அப்ப வேணும்னா நமக்கு தேவைக்கேற்ப இன்னும் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். பட் இதுதான் நான் யூஸ்வலா எடுக்கிற ப்ரொபோர்ஷன். இதுல நம்ம இந்த ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வாங்க பாசிப்பருப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொஞ்சம் பேன் சூடானோடனே இந்த பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, 1.5 கப்பை, அதை போட்டு நல்லா கோல்டன் ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து தீபாவளிக்குன்னு இல்லை, ஜென்ரலாகவே நீங்கள் இங்கே ஸ்நாக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பசங்களுக்கு ஸ்வீட் டூத் இருக்குன்னா இதுக்கு நீங்கள் ஒயிட் சுகரை ரீப்ளேஸ் பண்ணி ஜாகரி பவுடர் போட்டு கூட பண்ணிக்கலாம். நம்ம ஒன்ஸ் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்குக்கு யூஸ் ஆகும். நட்ஸ் போடாமல் பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். ஏன்னா இங்கே வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து நட் ஃப்ரீயாக கொடுத்து விடணும். அதுக்காக இப்போ வந்து ரீசெண்டாக நாங்கள் பாசிப்பருப்பு, ரீசெண்டில் மோர் தென் இயர் நாங்கள் பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்து இதெல்லாமே காஸ்ட்கோல அந்த ஆர்கானிக் கிடைக்குது இல்லையா, அதுதான் வாங்குறோம். நல்லா இருக்கு. உங்க காஸ்ட்கோல கிடைக்குதுன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அந்த உளுந்து நம்ம இட்லிக்கு கூட எனக்கு நல்லா வருது. ஸோ நான் அந்த உளுந்தும் நம்ம கருப்பு உளுந்தும் பாதி பாதி போட்டு அரைப்போம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ லைட்டாக ஸ்மோக் வர ஆரம்பிக்கும், அதுதான் நமக்கு கரெக்டான பதம். இந்த அளவுக்கு கோல்டன் ரோஸ்ட் பண்ணணும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பாசிப்பருப்பை ஆறுறதுக்காக இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டு நான் இதே பேன்ல கொஞ்சம் கீல வந்து கேஷ்யூஸை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் 3 விஷயம் இந்த ப்ரிப்பரேஷன்ல நான் கொஞ்சம் கேஷ்யூஸை வந்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுட்டேன். ஏன்னா இந்த பாசிப்பருப்பு உருண்டையெல்லாம் நம்ம முழு கேஷ்யூ போட்டோம்னா அது உருண்டை பிடிக்கிறதுக்கும் கஷ்டமா இருக்கும், குட்டி பசங்க சாப்பிடும் போதும் கஷ்டமா இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துட்டு அதில் இந்த கேஷ்யூஸை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். மீன்வைல் அது ஆயிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு சின்ன இதுல 2 ஏலக்காய் மட்டும் போட்டு இடிச்சு வச்சுக்கிறேன்.
அதே போல் கீயை வந்து நான் பேன்ல எல்லாம் போட்டு உருக்கல. உங்ககிட்ட மைக்ரோவேவ் இல்லைன்னா நீங்கள் பேனில் உருக்கிக்கலாம். இல்லைன்னா நான் இதை வச்சு உருக்கி வச்சுக்கிறேன். ஒரு 30 செகண்ட்ஸ் வார்ம் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். 2 திங்ஸ், மிக்சி வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும், வாஷ் பண்ணி ஈரத்தோட இருந்துடக்கூடாது. ப்ளஸ் இந்த பவுடர் வந்து பவுடர் பண்ண போகிற பாசிப்பருப்பு நம்ம வறுத்ததுனால அது நல்லா ஆறி இருக்கணும். ஃபர்ஸ்ட்டு சுகரை நல்லா பவுடர் பண்ணிக்கிறேன். எனக்கு இதில் ப்ரீசெட் மோட் இருக்கு, நான் ட்ரையில் வச்சுக்கிறேன். ஃபைனாக வேணும் நமக்கு, ஸோ அதை வச்சு சுகர் நல்லா பவுடர் ஆயிடுச்சு. ஸோ அந்த சுகரை வந்து நம்ம ஒரு பெரிய பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அதே இதில் தான் நம்ம பாசிப்பருப்பும் போட்டு உருண்டை பிடிக்க போகிறோம். அதில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜாரை வாஷ் பண்ண தேவையில்லை. அதே ஜாரில் நெக்ஸ்ட் நான் பாசிப்பருப்பு அரைக்க போகிறேன். பாசிப்பருப்பு போட்டு கிரைண்ட் பண்ணிக்கிறேன். அதுவும் ஃபைனாக பாசிப்பருப்பையும் இப்போ நல்லா ஃபைன் பவுடர் பண்ணியாச்சு. ரெண்டையும் ஒரே மிக்சிங் பவுலில் போட்டுக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக பவுடர் ஃபுல்லாகவே ரெடியாக இருக்குது. இதில் வந்து வார்ம் பண்ணியிருக்க நெய் இது நல்லா வார்மாக இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கை சூடு பொறுக்கிற மாதிரி கலக்கிக்கணும். இதில் அந்த கேஷ்யூவையும் போட்டுடலாம். போட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இந்த பாசிப்பருப்பு உருண்டை பொறுத்த வரைக்கும் மேக்கிங் ஆகிற டைமை விட இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு எனக்கு நிறைய டைம் ஆகும். நல்லா இறுக்கி இறுக்கி பிடிக்கணும். அப்பதான் குழந்தைங்க சாப்பிடும் போதும் உதிராம இருக்கும். தீபாவளிக்கு நீங்கள்லாம் ஷாப்பிங்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இப்போ இந்தியாவிலலாம் பயங்கரமாக நியூஸ்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் பயங்கர கூட்டம், ஷாப்பிங் ஏரியாஸ்லாம் பயங்கரமாக களை கட்டி இருக்குங்க. நீங்கள் எல்லாமும் ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க. எல்லாரும் தீபாவளிக்கு என்ன ஸ்வீட் செஞ்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஜென்ரலாகவே இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல நமக்கு வந்து நம்ம ஹோம் டவுனை மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். நான்லாம் வந்து ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. எங்கள் வீட்ல எல்லாம் தீபாவளிலாம் ரொம்ப சூப்பராக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இப்போ எல்லாமே எல்லாம் வெளியே வந்துட்டனால எல்லாமே மாறி போச்சு. பட் ஜென்ரலாக எனக்கு நான் வந்து ஃபெஸ்டிவல் டைம்ல எப்பவுமே ஊரை ஞாபகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். யூஎஸ்ல இருந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் பாக்குறீங்க, நீங்களாம் சொல்லுங்க உங்களுக்கு எப்படி இருக்கு தீபாவளி எப்படி போகுதுன்ட்டு. இந்த உருண்டையை ஃபுல்லா பிடிச்சி முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். நான் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி முடிச்சிட்டேன். நான் சொன்ன குவான்டிட்டி எக்ஸாக்டா போட்டிங்கன்னா இந்த சைஸ் உருண்டை 32 உருண்டை 32 உருண்டை வருது. டேஸ்ட்டும் பக்காவா இருக்கு. ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 1 வீக் வரைக்கும் நம்ம வெதருக்கு இங்கே யூஎஸ் வெதருக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ஊர்லயும் ஒரு 3-4 நாளாவது நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. பாசிப்பருப்பு உருண்டை சக்சஸ்க்கு அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ரெசிபி கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நெய் மைசூர் பாக்கு. நம்மலாம் வந்து ஈரோடு சேலம் சைடு சங்ககிரி, நமக்கு வந்து மைசூர் பாக்கு இல்லாம தீபாவளியே கிடையாது. இந்த மைசூர் பாக்கு இங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இன்னும் ரோஸ்ட் பண்ணல, இனிமே தான் ரோஸ்ட் பண்ண போறேன் பச்சை வாசம் போறதுக்காக. கூடவே 2 கப் ஈக்குவல் குவான்டிட்டி சுகர், 1 cup water. Water கலங்களா இருக்குன்னு பார்க்காதீங்க, நான் கீ மெஷர் பண்ண கப்லயே வாட்டர் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான ஃபேட் வந்து 3 கப்ஸ் வேணும்.
ஆயிலும் கீயும் கலந்து எடுத்துக்கணும். 2 கப்ஸ் கீயும் ஒரு ஹாஃப் டு முக்கால் கப் ஆயில் எடுத்திருக்கேன். நம்ம அதை கடைசியா நம்ம கிண்டுவோம்ல, அப்ப அது எவ்வளவு தேவைப்படுதுன்றதை நான் எக்ஸாக்டா சொல்றேன். இது போக ஒரு ட்ரேல வந்து பேரச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணி வச்சிருக்கேன். கீ தடவி இருக்கேன். யூஸ்வலா டின்ல பண்ணுவாங்க அதை ஊத்துறதுக்கு. என்கிட்ட அந்த மாதிரி எக்ஸாக்டா டின் இல்ல. நான் அதுக்கு வந்து பேக்கிங் யூஸ் பண்ற ஒரு இதே எடுத்திருக்கேன். இதுவே செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ட்ரே உங்களுக்கு எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம யூஸ்வலா ஒரு பிளேட் வளைவோட இருக்க பிளேட் இருந்தா கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுல நெய் தடவி வாங்க நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த கடலை மாவை பச்சை வாசம் போறதுக்காக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் கீ மிக்சர் இருக்கியா, அதை நம்ம ஹீட் பண்ணிக்கணும். யூஸ்வலாக அடுப்புல வச்சு கூட ஹீட் பண்ணலாம். பட் மைக்ரோவேவ்ல ஒரு 1 மினிட் 1.5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா அது நல்லா வார்ம் ஆயிக்கும். அது யூஸ்வலா எதுக்குன்னா அதை ஹீட் பண்ணி இந்த இதுல போர் பண்ணோம்னா இதோட பச்சை வாசம் பிரேக் ஆயிரும்னு சொல்லுவாங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணாம. பட் நான் அது ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து அந்த கடலை மாவோட பச்சை வாசம் கொஞ்சம் லைட்டா வருது. அதனால நான் என்ன பண்ணுவேன், கடலை மாவை ரோஸ்ட்டும் பண்ணிடுவேன், ஆயில் கீ மிக்சரையும் நல்லா ஹீட் பண்ணி தான் ஊத்துவேன். பாருங்க நம்ம அதை ஹீட் பண்ணிட்டு எப்படி ஊத்துறதுன்னு காட்டுறேன். ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த கடலை மாவுல நான் அந்த fat mixture oil and ghee மிக்சரை ஊத்திட்டேன். வார்ம் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்க் பண்ணிக்கணும். எந்த கட்டியும் இல்லாம கலக்கிக்கணும். நல்லா கலக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கம்பி பதத்துக்கு சர்க்கரை பாகு காய்ச்சணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் சுகரை வந்து அந்த பேன்ல எதுல மைசூர் பாக்கு செய்யறமோ அதுல கொட்டிக்கிறேன். 2 கப் சுகர், 2 கப் கடலை மாவுக்கு 2 கப் சுகர். ஒரு ரோஸ்ட் பண்ணிட்டு இதுல வந்து 1 கப் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம கம்பி பதம் மட்டும் கரெக்டாக வந்துட்டாலே பாகு, சக்கரை பாகு, நம்ம வீடியோ சக்ஸஸ் தான். ஐ மீன் நம்ம ரெசிபி சக்ஸஸ் தான். சூப்பர், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க மிக்சரை வந்து இதில் போட்டுட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹைல வச்சுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல ஆயில் அண்ட் கீ, அதில் நான் ஃபுல்லாக ஊற்றி மிக்ஸ் பண்ணல, ஒரு கப் மட்டும் நிறுத்தியிருக்கேன். இனிமே இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான போர்ஷன், கைவிடாம கலரிட்டே இருங்க. ப்ளஸ் தேவைப்படும் போது தனியாக அது வர ஆரம்பிக்கும் போது இந்த மிச்சம் இருக்க கீ அண்ட் ஆயிலை வந்து தேவைக்கேற்ப ஆட் பண்ணணும். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இப்படி கைவிடாம கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த ஓரத்துல இருக்கிறதெல்லாம் அப்பப்ப எடுத்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அந்த ஓரத்துல இருக்கிறது மட்டும் ரொம்ப ட்ரை ஆயிடும். ப்ளஸ் நான்ஸ்டிக் பாத்திரம் நீங்க யூஸ் பண்ணுவீங்கன்னா அந்த மாதிரி பாத்திரத்துல பண்ணா இது ஈஸியா வரும், ஒட்டாம வரும்பாங்க. என்கிட்ட நான்ஸ்டிக் பாத்திரம் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த ஆயில் கீ மிக்சர்ல நான் ஒரு கரண்டி மட்டும் விட்டுக்கிறேன். ஸோ that அது கலந்து கலந்து சேர்ந்து சேர்ந்து வரணும். கைவிடாம கிண்டிக்கிட்டே இருக்கணும். If needed help யார்கிட்டயாவது வாங்கிக்கோங்க.
ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்ம இதை ஆயிலை வந்து ஆயில் கீ மிக்சரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே வந்திருக்கணும். அது வந்து எல்லா ஆயில் அண்ட் கீ மிக்சரை வந்து கீயை வந்து ஃபுல்லாகவே அது உள்வாங்கிடும். ஸோ ஓரத்தில் ஒட்டாமல் ஒரு பாயிண்ட்ல இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து we are close to the off பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துடுவோம். ஸோ வந்து நல்லா இந்த ஆயிலை கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டும் கைவிடாமல் கொஞ்ச நேரம் கிளறணும். நம்ம மீடியம் ஹைலேயே வச்சு பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ இந்த பதம் வரும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிளறுங்க. ரொம்ப லூஸா இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் நீங்க கிளற கிளறவே அது இன்னும் ஹார்ட் ஆகும். ப்ளஸ் நீங்க வந்து ட்ரேல ஊத்துறதுக்கும் கரெக்டா இருக்கும். நல்லா இதை வந்து கிண்டியாச்சு. இப்போ நான் இந்த ட்ரேல இதை ஊற்ற போறேன். ஸோ அந்த ட்ரேல ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி பண்ணோம்னா அது செட்டில் ஆகும். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு கட் பண்ண வேண்டியதுதான். ஃபைனலாக நம்ம பாசிப்பருப்பு உருண்டை எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. மீன்வைல் இங்கே மைசூர் பாக்கு ட்ரேல போட்டு வச்சிருக்கேன் செட்டில் ஆகிறதுக்காக. மைசூர் பாக்கு சூப்பராக செட் ஆயிட்டு இருக்கு, இன்னும் கட் பண்ணலை. மீன்வைல் குலாப் ஜாமுன் செஞ்சுட்டு இருக்கோம். குலாப் ஜாமுன் ரெசிபிலாம் சொன்னீங்கன்னா நீங்கள் டென்ஷன் ஆயிடுவீங்க. ஆப்வியஸ்லி அந்த பேக்கெட்ல பின்னாடி என்ன போட்டிருக்கோ அந்த மாதிரி தான் செய்யறோம். வருஷம் வருஷம் செய்யறது தான். நானும் என் பொண்ணும் சேர்ந்து தான் இதெல்லாமே உருட்டணும். இங்க இருக்க ரெண்டு குட்டி உருண்டை மட்டும் எங்க வீட்டு குட்டி பையன் உருட்டினது. அதுவும் அவனுக்கு போட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் எதுவும் அதுல மேல மேக் ஓவர்லாம் பண்ணல. குலாப் ஜாமுன் போட்டுட்டு எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
குலாப் ஜாமுனுக்கு ஜீரா ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் குலாப் ஜாமுன் ஃப்ரை ஆயிட்டா.
மைசூர் பாக்கு அந்த இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு நைஃப்ல நல்லா கீ தடவிட்டு நான் கட் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
ஸோ குலாப் ஜாமுனும் போட்டு முடிச்சாச்சு. சுகர் சிரப்பை வந்து அந்த பாக்ஸில் ஃபுல்லாக குலாப் ஜாமுன் லோட் பண்ணிட்டு சுகர் சிரப்பை நான் ஊற்றிட்டு இருக்கேன்.
With this we have come to the end of this video. பண்ண 3 ஸ்வீட்ல எனக்கு குலாப் ஜாமுன் மட்டும் ஒரு 60-70% தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன். குழந்தைங்களோட சேர்ந்து விளையாண்டுட்டே உருட்டிட்டு இருந்ததுனால நிறைய கிராக்ஸ் வர மாதிரி உருட்டிட்டேன் போல இருக்கு. எப்பவும் ரொம்ப சாஃப்டா வர குலாப் ஜாமுன் ரொம்ப சர்க்கிளா வர்றது இந்த தடவை கொஞ்சம் கிராக்ஸ் மட்டும் இருக்கு. மற்றபடி எவ்ரி திங் is good. உங்க எல்லாத்துக்கும் தீபாவளி ரொம்ப நல்லா போகணும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது கூட நான் இன்னும் முறுக்கு, இன்னும் ஏதாவது 2 ஸ்வீட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். மறுபடியும் எங்க தீபாவளி விலாக நீங்க டீட்டெயிலா பாப்பீங்க. தீபாவளி அன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத நான் அந்த விலாக்ல போடுறேன். எல்லாரும் இப்போ சேனலுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்றீங்க. கீப் வாட்சிங் our videos. Thanks for your support. Thanks for வாட்சிங். இந்த போல கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்க. Thank you. Happy Diwali.